Welcome to Everest Academy, seek the peak with us. நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சீரீஸாக பார்த்துட்டு இருக்கோமா? அதில் வந்து 13 வீடியோ முடிச்சாச்சு, 14வது வீடியோ. இதில் 50 கொஸ்டின் பார்த்துடலாம். வல்லைப்பாட்டு என்பது, வல்லைப்பாட்டு என்பது உலக்கை பாட்டு. வல்லைப்பாட்டு என்பது உலக்கை பாட்டு. அது உலக்க குத்தும் போது பாடுறது. இப்படி குத்தி விட்டாங்கன்னா அந்த பக்கம் போவோம், அவங்க இப்படி குத்தி விட்டாங்கன்னா ஓடிக்கிட்டு வரும்ல, அதான் வல்லைப்பாட்டு. வல்லைப்பாட்டுனா உலக்கை பாட்டு. அதெல்லாம் அங்கே சின்ன வயசுல பார்க்கும்போது அழகா இருக்கும். என்ன மாதிரி ஒரு சவுண்டு கொடுத்துட்டே போடுவாங்க. 52வது கொஸ்டின், தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எண்ணின தற்புகழை இயம்பிடல் வேண்டும். இயைபு சொல்லை எடுத்து எழுதுகன்னு சொல்லிடுறாங்க. இந்த வேண்டும் வேண்டும் கடைசியில இருக்கிற வரி வந்து கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா இயைபு. அப்போ இயைபுனா வேண்டும் வேண்டும். இதுல பாருங்களேன், பொறுத்தல் வேண்டும். பொறுத்தல் அப்படிங்கிறது என்ன சொல்லு? தமிழ் சொல்லு. அதுவே மன்னிப்புங்கிறது என்ன சொல்லு? உருது சொல்லு. அப்போ தமிழ் இலக்கியங்கள்ல என்னதான் சொல்லியிருக்காங்க? பொறுத்தல்ங்கிற வேர்டு மட்டும் தான் இருக்கு, மன்னிப்புங்கிறது உருது சொல்லு. அது வந்து பின்னாடி வந்தது. சென்னை மொழியில வந்து ஏன் வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, சென்னை மொழியில வந்து டச்சு இருக்கும், போர்ச்சுகீஸ் இருக்கும், அதே வந்து உருது இருக்கும், அதே மாதிரி ஹிந்தி இருக்கும், எல்லாமே சேர்த்து தான் நாஸ்தா அந்த மாதிரியான வேர்டு எல்லாமே வந்து அது ஒரு தனி கல்ச்சர் மாதிரி. அது வந்து எல்லா மொழியும் சேர்ந்து அந்த மொழி உருவாயிருக்கு. அதான் சென்னை மொழின்னு சொல்லுவாங்க. சந்திப்பிழை அற்ற வாக்கியத்தை கண்டறிக. சந்திப்பிழை அப்படின்னாலே நான் என்ன சொல்லியிருப்பேன்? அதாவது நிலைமொழி வருமொழின்னு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வார்த்தையை வந்து என்ன பண்ணுவோம், இதை நிலைமொழின்னு எடுத்துக்குவோம், இதை வருமொழின்னு எடுத்துக்குவோம். அப்போ வருமொழியில முதல் எழுத்து க ச த ப இந்த வரிசையில இருந்தா நீ சந்திப்பிழை இருக்கானே செக் பண்ண போகணும். அப்ப இருக்கு. அப்ப பா வரிசையில பூ இருக்குங்கிறனால அதுக்கு முன்னாடி இந்த பக்கம். அப்போ வந்து இங்க வந்து இந்த அப்படிங்கிற இடத்துல வந்து வல்லினம் மிகுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ வல்லினம் மிகும். அப்போ இங்க இப்போ வந்திருக்கு. அப்போ இது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு வரலாமா? இது ரெண்டும் வராது. அப்போ இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிட்டோம், ஒரு ரெண்டு ஆப்ஷனை அடிச்சு விட்டாச்சு. அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்து பூமியின் ஒவ்வொரு, இங்க ஒவ்வொருங்கிறதுல கச ஓசை வந்திருக்கா வரல. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஒவ்வொரு துகளும் இங்க தூ வரிசை தா வரிசையில தூ வந்திருக்கு. ஆனா ஒவ்வொரு அப்படிங்கிறதுல எந்த விதியும் கிடையாது, வல்லினம் மிகுறதுக்கான எந்த விதியும் கிடையாது. அப்போ இங்கேயே இதை அடிச்சு விடலாம். அடிச்ச உடனே இன்னொன்று பக்கம் பார்க்கணும் கூட தேவையில்லை, டைரக்டா சொல்லிடலாம். இதுதான் இதோட சந்திப்பிழைக்கான ஆன்சர். இங்க என்ன அப்படின்னா பூ வந்திருக்கு, பாவரிசையில பூ வந்திருக்கு, மக்களுக்கு. அப்ப வந்து இது என்னன்னா நான்காம் வேற்றுமை விரி. நான்காம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகுமான்னு செக் பண்ணிங்க. அப்ப நான்காம் வேற்றுமை விரியில என்ன பண்ணும்? கண்டிப்பா வல்லினம் மிகும். ஏன்னா ரெண்டாம் வேற்றுமை விரி நான்காம் வேற்றுமை விரியில கண்டிப்பா வல்லினம் மிகும். பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10 பருவங்கள். பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் 10 பருவங்கள்.
பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. இது வந்து பாரதியை பத்தி கேட்டிருக்கிறதுனால கண்டிப்பா இதெல்லாம் வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டன் தான் சொல்லுவேன். இங்க பாருங்களேன், பாரதி எப்பயுமே வந்து அடிச்சு பேசுற ஆளு. இல்லையடா, அதாவது நில்லடி சிவசக்தி அந்த மாதிரி அடிச்சு பேசுவார்ல, நான் வந்து இந்த மாதிரி தான் வச்சுக்குவேன். அடிச்சு பேசுனாரு, அந்த அந்த வார்த்தையை பார்க்கும்போதே ஒரு அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா வந்து பாரதியோட தான் இருக்கும். சரிங்களா? பாரதியோட தான் இருக்கும். அதுவே வந்து பாரதிதாசனுக்கும் ஒரு சில டிஃபரன்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, இல்லையடா பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் இல்லையடா, மரியாதைலாம் யாருக்கும் தரமாட்டாரு. அவருக்கு வந்து எல்லாமே ஒண்ணுதான். சொல்லடி சிவசக்தின்னு சொல்லிட்டு கடவுளையே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த மாதிரிதான் பேசியிருக்காரு அப்படின்னா, அப்ப அவர் வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் எல்லாத்துலயும் பேசுவார். இப்ப இல்லையடா அப்படிங்கும் போது நம்மளை பார்த்து எப்படி கேட்கிறாரு, ஒரு கோபத்தோட கேட்கிறாரா அப்படிங்கிறது தான் பாரதியாரோட பாடல். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். மனோன்மணியம் பே சுந்தரனார். அவர் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா கேரளால இருக்கிற ஆலப்புழாங்கிற ஊரை சேர்ந்தவர். அவர் தான் வந்து நமக்கான தமிழ் மொழிக்கான நீராரும் கடல் கொடுத்துங்கிற பாடலை பாடியிருப்பார். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிபே உலா. உலா தான் வந்து அதற்கு திருக்கைலாய ஞான உலா, நிறைய உலா இருக்கும். அந்த உலாலாம் வந்து எதுனா தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதோட இலக்கிய வடிவம். அது என்ன சொல்றாங்கன்னா ஊரோட தோற்றமும் உரித்தன மொழிப அப்படிங்கிறதுக்கு ஏற்ற ஒரு இலக்கிய வடிவம் அப்படின்னா அது உலான்னு சொல்லியிருக்காங்க. குரம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை இது குறவஞ்சி. குரம் என கூறப்படும் சிற்றிலக்கிய வகைனா குறவஞ்சி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒளி வேறுபாடு. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடு. புலி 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 புலினா விலங்குன்னு தெரியும். இந்த புலினா புளிப்பழம், புளியம்பழம் சொல்லுவாங்களே. புளியங்காயை வந்து இது பண்ண முடியாது. புளியம் பழத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சாப்பிட முடியும். முன்னாடி தான் பார்த்தோம் ஃப்ளோக் அப்படின்னா வந்து நாட்டுப்புறம்னு சொல்லிட்டு ஃப்ளோக் ஆர்ட்ஸ் அங்கேயே பார்த்தாச்சு. அப்போ இங்கே என்ன வரும்? ஃப்ளோக் ஆர்ட்ஸ்னா நாட்டுப்புற கடை. இதுவே வந்து ஃப்ளோக் சாங்கு இங்கே வரும். இங்கே வந்து என்னன்னா ஃப்ளோக் ஆர்ட்ஸ் நாட்டுப்புற கலைகள். நாட்டுப்புற கலைங்கும் போது வராதா? ஓகே, நாட்டுப்புற கலைகள் ஃபோக் ஆர்ட்ஸ். ஆர்ட்ஸுங்கிறது வந்து என்னது? பன்மை. அப்போ நாட்டுப்புற கலைகள். இதை கூட ஒரு ட்விஸ்டாக வச்சிருக்காங்க பாருங்க. ரேவதி என்ற புனை பெயரில் படைப்புகள் எழுதியவர் நா பிச்சைமூர்த்தி. ரேவதி பிஷு, ரேவதி பிசுங்கிற புனைப்பெயர்ல வந்து பிஷுங்கிறது இப்படி ஒரு நினைக்கிறேன் என்ற புனைப்பெயரில் படைப்புகள் எழுதியவர் வந்து பிச்சைமூர்த்தி.
இது வந்து சு சமுத்திரம், இதெல்லாம் வந்து முன்னாடி படிச்சது. பாலைப்புறா, அதுக்கப்புறம் நிறைய இருக்கும். அந்த இதெல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நிறைய பார்த்துருப்போம். ஏன்னா இவங்களாம் அப்போ சிலபஸ்ல இருந்தாங்க, இப்போ சிலபஸ்ல இல்லை. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுலாம் குறைச்சிருங்க. அணிகலன்களின் இலக்கணத்தை கூறும் நூல்களுள் முதன்மையானது தண்டி அலங்காரம். அணி இலக்கணத்தை கூறும் நூல்களுள் முதன்மையானது தண்டி அலங்காரம். இதுல இருக்கிறது எல்லாமே வந்து இலக்கண நூல்கள்ங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம், தொல்காப்பியம், வீரசோழியம் இதெல்லாமே இலக்கண நூல்கள். பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறி. Art is long but life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. நம்ம ரொம்ப வருஷமா இந்த கொஸ்டினை பார்த்துட்டு இருக்கோம். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்காக 3 டன் முதல் 8 டன் வரையிலான எடை உள்ள டேஸ் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னா 3681. இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்களாங்கிறது ரொம்ப டவுட்டா இருந்துச்சு. ஆனா அந்த வருஷம் அந்த கொஸ்டின் கேட்டப்போ எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த மாதிரி கூட கொஸ்டின் கேட்கிறாங்களா அப்படின்னு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வரும். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோ மணி ஆரம் தமைத்த தமிழ்நாடு. கூட பாத்தீங்களா, அடிச்சு பேசுற மாதிரி தான் பேசுவார். திங்கள் ஞாயிறு மலை இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். திங்கள் ஞாயிறு மலை அப்படிங்கிற ஒரு இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஏன் ஃபர்ஸ்டா கம்பராமாயணத்தை வச்சிருக்காங்கன்னா, கம்பராமாயணத்துல அதிகமாக கவித்துவம் இருக்கும். அப்போ கம்பராமாயணத்தை ஃபர்ஸ்டா வச்சா நீங்க குழம்புவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே வச்சிருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஸ்கூல் புக்ல வந்து அது படிச்சிருந்தா மட்டும் தான் அங்கே வந்து சிலப்பதிகாரம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் குவித்து குன்று என இவ்வரிகள் குறிக்கும் நிலம். அதாவது இங்க இருக்கிறது எல்லாமே வந்து சாமை, வரகு, இதெல்லாமே என்ன சொல்லுவாங்க, சிறுதானியங்கள் சொல்லுவாங்க. இந்த சிறுதானியங்கள் எங்க அதிகமாக விளையும் அப்படின்னா, சிறுதானியம் எங்க அதிகமாக விளையும் அப்படின்னா காட்டுப்பகுதியில தான் சிறுதானியம் அதிகமாக விளையும். எடுத்துக்காட்டு தருமபுரி. தருமபுரி சைட்லாம் வந்து சிறுதானியங்கள் அதிகமாக விளையும். அப்போ வந்து அது என்னது, காடு. காடுனாவே முல்லை, அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. திரிகடுகம் என்னும் நூற்பா என்ன வெண்பாக்களின் எண்ணிக்கை 100. திரிகடுகம் என்றும் வெண்பாக்களின் எண்ணிக்கை 100. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. கலிங்கத்து பரணியின் பாடுரை தலைவன். கலிங்கத்து பரணியின் பாடுரை தலைவனா முதலாம் குலோத்துங்க சோழன். கலிங்கத்து பரணியின் பாடுரை தலைவன் முதலாம் குருங்க சோழன். அதாவது இந்த கலிங்கங்கிற நாடு என்ன அப்படின்னா ஒடிஷா. அந்த நாட்டை எதிர்த்து இவர் வந்து வெற்றி பெற்றுவார். அந்த கலிங்கத்து பரணியில பாடுற அந்த கலிங்கத்து பரணியோட போரோட வெற்றியை பத்தி பாடுற நூல் தான் வந்து கலிங்கத்து பரணி.
அதுக்குதான் 1000 யானைகளை வென்றான் பரணி அப்படின்னு சொல்லி பாடல் நா முத்துக்குமார் பாடியிருப்பார். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். முதல் அகராதினா சதுர அகராதி. அதாவது வீரமாமுனிவர் வந்து கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு பயணி. அவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் மதம் பரப்ப வந்தவருக்கு என்ன தோணிருக்கும் அப்படின்னா, தமிழ் வந்து இவ்வளவு ஆழமான ஒரு அழகான மொழியா இருக்கு அப்படிங்கிறதுனால அதுல நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு சதுரகராதிங்கிற நூல் எழுதுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற தமிழ் இலக்கணம் வந்து நார்மலான ஒரு, அதாவது இங்கதான் வந்து ஒரு பேரியர் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நல்லா படிச்சவங்களுக்கு புரியக்கூடிய இலக்கணம் ஒரு பாமர மக்களுக்கு புரியாம இருந்திருக்கு. அதுக்காக தான் வந்து ஜியு போப்பும் சரி வீரமாமுனிவரும் சரி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இலக்கிய நூல்களை எளிமையான முறையில மொழிபெயர்த்து ஒரு எளிய மக்களும் படிக்கணும், அவங்களுக்கு புரியணும், அவங்களுக்கு புரியாத மாதிரியே இங்க ஒரு சிலர் வச்சுக்கிறாங்க, அது வந்து ரொம்ப தமிழோட பெருமையை வந்து குறுக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து அதை வந்து நம்ம நிறைய விஷயத்த வந்து வெளியே சொல்லணுங்கிறதுக்காக தான் வீரமாமுனிவர் சதுரகராதியை வந்து இலக்கணத்தை வந்து நான் எழுதுனது. அதே மாதிரி ஜியு போப் வந்து தமிழ் கையேடு அப்படிங்கிற ஒரு இலக்கணத்தை வந்து புக்கா போட்டு அதை வந்து யாருக்கு கொடுத்துருப்பாங்கன்னா மாணவர்களுக்கு கொடுத்துருப்பாரு. சரிங்களா? அப்போ கிறிஸ்தவ சமய பரப்பாளர்கள் வந்ததுக்கு அப்புறம் தமிழுக்கான இம்பார்ட்டன்ஸும் அதிகமாக இருக்குங்கிறதா உண்மை. சரியான அகரவரிசையில் அமைந்த தொடரை காண்க. மலையில் மண்டுகம் மாய்ந்தது, மாய்ந்தது மண்டுகம் மலையில், மண்டுகம் மலையில் மாய்ந்தது, மண்டுகம் மலையில் மாய்ந்தது அப்படின்னா சரி. படி என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. படி வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர். படித்தவர் கபிலன், படித்தவர் கண்ணன் அப்படின்னு முடியுதா? அப்போ இதுதான் படித்தவர், அப்போ அதுதான் ஆன்சர். இதை தவிர மத்தெல்லாம் என்னன்னு பாத்துக்கலாமா? படிக்கிறான் ஆண்பால் வினைமுற்று, படித்தனர் பலபால் வினைமுற்று, படிப்பான் அதுவும் ஆண்பால் வினைமுற்று தான். வா வா என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வா வேர் சொல்லின் வினையெச்சம். வினையெச்சம்னா ஒரு வினை எச்சம் ஒரு வினைமுற்றை கொண்டுதான் முடியும், இன்னொரு வினையை கொண்டுதான் முடியும். இப்ப பாருங்களேன், வந்து சென்றான், இந்த மாதிரி இன்னொரு வினையை கொண்டு முடியுதா அப்படின்னு மற்றதுக்கெல்லாம் பாருங்களேன். வருதல்ங்கிறது தொழில் பெயர், அப்ப இங்க வரக்கூடாது. வருதல்ங்கிறது தொழில் பெயர். இங்க வந்து வந்தான் ஆண்பால் வினைமுற்று, வந்தான் அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று. அடுத்து இங்க வந்த வந்த பையன், அப்ப வந்த பையன் அப்படின்னா பெயரச்சம் இது. இப்படிலாம் படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியா, ஏன்னா இவ்வளவுதான சிலபஸ், ஒரு 15 நாள் கொடுத்தா போதுமே அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வளோ நாள் படிச்சதுட்டு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த 15 நாள்ல சிலபஸ் வைஸ்ல பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுதான் ஒவ்வொரு வீடியோ கீழேயுமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து சிலபஸ் வைஸ்ல நான் டாபிக் கொடுத்துருப்பேன். அது யாருமே டவுன்லோட் பண்ணி பார்க்குறீங்களான்னு தெரியல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லே காண்க. அமர்ந்தான்னா அமர், அமர்ங்கிறது அப்ப இங்க என்ன வாக்கியமா இருக்கணும்? கட்டளை வாக்கியமா இருக்கணும். கட்டளை வாக்கியம் தான் என்னது? வேர்ச்சொல்னு சொல்லுவாங்க. கட்டளை இல்லாத வாக்கியம் தான் வேர்ச்சொல்னு சொல்லக்கூடாது. அடுத்து செயலிசை அளபடை. செயலிசை அளபடை ஆ ஆணு வரணுமா? அப்போ வந்து நல்ல படா ஆ. ஓகே. இன்னிசை அளபடைனா, இன்னிசை அளபடைனா கெடுப்பதும், கெடுப்பதும். சரிங்களா? சொல்லிசை அளபடைனா ஈங்கிறது வரணுமா? நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா ஈ சொல்லு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஈனாவே சொல்லிசை அளபடை. ஈ சொல்லு அப்படின்னா ஈ சொல்லிசை அளபடை. ஒற்றலைப்படைனா என்கிறவனை, அந்த இங்குங்கிறது ஒற்று அளபடுத்திருக்கா, அப்ப என்கிறவனை. ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ 4 3 2 1. மூடுபனி என்ற சொல்லி நீ இலக்கண குறிப்பு என்ன சொன்னேன் முன்னாடியே? காலம் கடந்த பெயரச்சம்ங்கிறது வினைத்தொகைன்னு சொன்னோமா? அப்ப காலம் கடந்த பெயரச்சம். அப்ப இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினைத்தொகை சொல்லுவாங்க. வினைத்தொகைனா மூடு பனி, மூடிய பனி, மூடுகின்ற பனி, மூடும் பனி, மூணு காலத்துக்கும் மறைஞ்சு வந்திருக்கு. முகத்தை குறிப்பது சினைப்பெயர். முகத்தை குறிப்பது சினைப்பெயர். சினைங்கிறது உறுப்பு. சினைனா என்ன? உறுப்பு. சரிங்களா? மல்லிகை, மல்லிகைங்கிறது என்ன பெயர்? சினைப்பெயர். ஏன்னா செடியில இருக்கிற ஒரு உறுப்பு குறிக்குது. தண்டுனாலும் அப்ப என்ன பெயர் தான்? சினைப்பெயர் தான். இலைனாலும் சினைப்பெயர் தான். தமிழ் மாணவன் தன்னை என்று தம்மை அறிவித்துக் கொண்டவர் ஜி போப். தமிழ் மாணவன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான்னு சொன்னவர் ஜி போப் தான். ஜி போப் தான் என்ன எழுதியிருப்பாருன்னா தமிழ் கையேடு அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். தமிழ் கையேடு இது எதுக்காகனா நான் முன்னாடி சொன்ன மாணவர்களுக்காக எழுதியிருப்பாரு. அடுத்து சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் ஒன்று. சேர நாடுனா எங்க? சேர நாடுனா இப்ப இருக்கிற கரூர்ல இருந்தே ஆரம்பிக்கும் சேர நாடுங்கிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையிலும் அதிகமான பகுதியை ஆட்சி செஞ்சவங்க யாருன்னா சேரர்கள். அப்ப சேரர்களுக்கு அதிகமா என்ன இருந்திருக்கும் அப்படின்னா யானைகள் இருந்திருக்கும். அந்த யானைகளை வந்து நம்ம அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா யானைகளை வந்து வேட்டையாடி தந்தத்தை வந்து சேகரிச்சிருக்காங்க. அதுவே யானைப்படை அதிகமா இருந்தது என்ன அப்படின்னா சோழர்கள்ட்ட யானைப்படை அதிகமா இருந்திருக்கும். அதுவே வந்து மதுரையில இருக்கவங்கள்ட்ட வணிகர்கள், அவங்களாம் வந்து மிகவும் செல்வ செழிப்பான வணிகர்கள். அவங்களாம் தூத்துக்குடி அந்த பக்கம் இருக்கிற கடற்கரை ஃபுல்லாவே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வணிகத்துல வந்து ரொம்ப அதிகமாக ஈடுபட்டிருக்காங்க. அரேபிய குதிரைகளை வந்து அங்கிருந்து விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்க இறக்கி அதிகமா வணிகம் செஞ்சிருக்காங்க. சரிங்களா? அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு 1930. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. அடையாற்றில் அவ்வை இல்லம் எப்படின்னா 1930. அதுவே 1942ல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா உவேசா நூலகம் பண்ணியிருப்பாங்க. 1942ல உவேசா நூலகம். அடுத்து தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என்று கரும்பிப்பிலி இயந்திரத்தை பற்றி கூறும் நூல். தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என்று கூறுவது பதிற்று பத்து. இது எப்படி நான் வச்சுக்கோ அப்படின்னா தீம்பிலி அப்படின்னாவே பதறுது, பதறுதுன்னா பதிற்று பத்துன்னு நான் வச்சுக்கிட்டேன்.
திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். எல்லாமே பண்ணியிருப்பார். கடைசியா வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா திருக்குறளையும் மொழிபெயர்த்திருப்பார். அதுதான் கடைசியா மொழிபெயர்த்திருப்பார். திருவாசகத்தையும் மொழிபெயர்த்திருப்பாரு. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஜி போப் பண்ணியிருப்பார். அதே மாதிரி வீரமாமுனிவரும் பண்ணியிருப்பார். அதனால தான் அவங்க எல்லாமே ஒரே இடத்துல வந்துருவாங்க. ஏன்னா இவங்களாம் ஒரே காலத்துல, கிட்டத்தட்ட ஒரே காலத்துல வந்திருப்பாங்க. அப்போ அவங்களை கொடுத்தா நீங்க குழப்புவீங்க அப்படிங்கிறக்காக பண்றாங்க. தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் யாருன்னா தருமு சிவராமு. தருமு சிவராமு ஓல்டு சிலபஸ்ல இருந்தார். ஓல்டு சிலபஸ்ல தமிழ் தருமு சிவராமு இருந்திருப்பாருங்கிறதே உங்களுக்கு டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே படிக்கும் போது புக்லேயே இருக்க மாட்டாரு. ஆனால் புக்கு ஓல்டு புக்கில் இருந்திருப்பாரு. சரிங்களா? நாணக்கூத்தங்கிறது சிலபஸ்ல இருந்தார். சி மணி சிலபஸ்ல இருந்தார். அப்துல் ரஹ்மான் சிலபஸ்ல இருந்தார். அவர் சிலபஸை தாண்டி அவன் ஆப்ஷன் கூட கொடுக்க கிடையாது. இதெல்லாம் வந்து ஓல்டு சிலபஸ்க்கான கொஸ்டின் மாதிரி. அப்போ சிலபஸை தாண்டி அவன் ஆன்சரே கொடுக்க கிடையாது. நம்ம மட்டும் என்ன பண்றோம் அப்படின்னா சிலபஸை தாண்டி வேற பக்கம் அதிகமாக போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இங்க பாத்தீங்களா, அங்கிருந்து இங்க கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. பிஷு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படத்தவர் வந்து நா பிச்சைமூர்த்தி. கல்யாண்ஜியோடைய பேர் கல்யாண சுந்தரம். இதெல்லாம் பழைய சிலபஸ்ங்க. படிச்ச ஆர்வத்துல அது வந்து கை அங்கேயே போகுது. காட்சிக்கு புலியாக கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் முடியரசன். என்று பாடியவர் முடியரசன். கொடுக்கப்பட்டுள்ள பெயர்கள் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றினை கண்டறிக. கரிசலாங்கல்லை கண்ணிக்கு என்னென்ன பேர் அப்படின்னா கையாந்தகரை, ரங்கரசம், பிருங்கராசம், தேகராசம். இதெல்லாமே வந்து கரிசலாங்கண்ணியோடது. ஞானப்பச்சிலைங்கிறது தூதுவளைங்க. ஞானப்பச்சிலைங்கிறது தூதுவளை. திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த கொஸ்டினா திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தது. அதனால தான் மறுபடியும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வரையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் அதெல்லாம் அதிகமாக ரிப்பீட் ஆகலை. தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி லக்குவனார். இது ரொம்ப முக்கியம். ஏன் சி லக்குவனார் வந்து இல்லை சிலபஸ்ல இருக்காரு. அப்போ தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சினா யாரு? இவர் வராரு. 1981ல மாந்தனும் தோற்றமும் மரபும் சொல்லிட்டு யார் பேசியிருப்பார் அப்படின்னா அங்க வந்து தேவநேய பாவாணர் பேசியிருப்பார். அப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1981ல உலக தமிழ் மாநாட்டுல மாந்தன் தோற்றம் அப்படின்னு வந்தாலே யாரு? தேவநேய பாவாணர் சொல்லிட்டேன். அப்ப பாவாணர். திருக்குறள் மெய்ப்பொருளறிஞர்கள் வந்து யாருன்னா பாவாணர். அப்ப வந்து இங்க யார் வரா? தமிழ் மொழி அப்படின்னு வந்தாலே சி லக்குவனார். அவரை பத்தி பாடியிருக்காங்க. அதாவது தமிழ் புலவர்களையே தப்பி பிழைத்தவர் யார் அப்படின்னா சி லக்குவனார். ஏனென்றால் அவர் வந்து தமிழுக்கு தமிழ் வந்து அவரை வாழ வைக்கல, தமிழுக்காக அவர் வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து யார் கொடுத்துருப்பாருன்னா கியாபி விஸ்வநாதன் சொல்லியிருப்பார். தமிழுக்காக வாழ்ந்தவர் சி இலக்குவனார்னு சொல்லி பாராட்டிடுவார். தமிழ் புலவர்களில் இவர் மட்டும் தப்பி பிழைத்தவர், ஏனெனில் இவர் வந்து தமிழுக்காக வாழ்ந்தார் சொல்லி கியாபி விஸ்வநாதன் வந்து யாரை பாராட்டியிருப்பார்? சி இலக்குவனாரை பாராட்டியிருப்பார். வசன நடை கைவந்த வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. அதான் சூரிய நாராயண சாஸ்திரி. ஓகேங்களா? வசன நடை கைவந்த வள்ளலார் என்று யார் பாராட்டி என்று வள்ளலார் என்று ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். எப்பன்மையின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது. போல செய்தல். இது புக்கில் இருக்கிற ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எப்பன்மையின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்ததுன்னா போல செய்தல். ஒருத்தர் ஒரு கதாபாத்திரம் ஒரு காலத்தில் நடந்திருக்கும், அந்த கதாபாத்திரத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு அது போல நம்ம வந்து நடித்து காட்டுறதுனால அதுக்கு பேர் என்னன்னா நாடகம்னு சொல்றாங்க. நாடு பிளஸ் அகம், நாட்டில் நடப்பதை கொண்டு வருவது நாடு பிளஸ் அகம், நாடகம். சரிங்களா? நாட்டுக்குள்ள நடக்கும் விஷயங்களை ஒரு இடத்துல கூறுறது தான் வந்து நாடகம். அதனால தான் அந்த காலத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கம்பராமாயணத்தை பத்தியோ இல்லை வந்து மகாபாரதத்தை பத்தியோ பாடியிருப்பாங்க. ஏன்னா மகாபாரதத்தும் கம்பராமாயணம் இதெல்லாம் என்ன நிறைய இந்த நாட்டுப்புற கலைகளை எதை பத்தி பாடியிருக்கோம் அப்படின்னா அதிகமான நல்ல விஷயங்கள். கெட்டவன் எப்படி இருப்பான், கெட்டவனுக்குன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கும், அந்த கதாபாத்திரத்தை வச்சு அவன் நடிப்பான், அவனை பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க வந்து கெட்டவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இரண்டு வாக்கியங்களுக்கு இடையே வரும் சரியான இணைப்பு சொல்லை கண்டறிக. இது ரொம்ப முக்கியம். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போதும் அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. இங்கே ஏனெனில்ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து விடைக்கேற்ற பொருத்தமான வினாவை தேர்க. அன்னை அன்னம் கூடை முடைந்தால், கூடம் கூடை முடைந்தால் தான் வருது. அப்ப சரிதான், இங்க மரபு பிழை கூட இல்லை. அது நல்லா இதுக்கும் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னம் என்ன செய்தால், அன்னம் என்ன செய்தால், அன்னம் என்ன செய்தால் கூடை முடைந்தால். அப்போ ஆன்சர் அதுதான். தூவா என்பதன் பொருள். தூவானா கொடுத்தல்ங்க, அதோட எதிர்ச்சொல். பொருள்னா கொடுத்தல் வரும், எதிர்ச்சொல்னா பறித்தல் வரும். இதுவே தூவா அப்படின்னா இன்னொரு பேரும் இருக்குங்க, நுகர்தல். தூவா அப்படின்னா நுகர்தல், நுகர்தல். அடுத்து பொருத்தமற்ற இணையை தேர்க. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ ஆவமாகும், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரு தெளிவாகும். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி பொருந்தாத எதுகை மோனை இயைபு என எது என கண்டறிக. இங்க பாருங்க, இங்கே இருப்பது, இங்கே இருப்பது. அப்போ ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னா சீர்மோனை, சீர்மோனை சரியா கொடுத்துருக்காங்களா? இப்படிதான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து இதற்குள் இதனால், இதற்குள் இதனால், இது வந்து அடிமோனை, அடி இதற்குள் இதனால், அடி மோனையும் வரலாம், அடி எதுகையும் வரலாம். ஏன்னா முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு, இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அப்போ அடி எதுகை அடி மோனை ரெண்டுமே எழுதலாம். அடுத்து பாவம் லாபம், பாவம் லாபம். அப்போ இங்க என்ன அப்படின்னா இயைபு, பாவம் லாபம் இயைபு. ஓகே. இருப்பது இதனால், இருப்பது இதனால்ங்கிறது இணை மோனையா? கண்டிப்பா இணை மோனை கிடையாது. மோனைனா அதாவது என்ன அப்படின்னா இணை அப்படின்னா என்ன? 1 2 1 2 சேர்ந்துருக்கணும். இங்க எங்க இருக்கு பாருங்க, இருப்பது இதனால்ங்கிறது இருப்பது இருப்பது இங்க இருக்கு, இதனால் இங்க இருக்கு. அப்போ வந்து இது ரெண்டுமே வந்து சரியான 1 2 அப்படிங்கிற இடத்துல வரல. அப்படி வரல அப்படின்னா அது இணை மோனை கிடையாது. இணை பொழிப்பு ஒருபு இதெல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகே, இதோட இந்த கொஷின்ஸோட இது முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற கொஷின்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்து சீரீஸ்ல நம்ம பார்த்துட்டே வரலாம். ஸோ thank you for வாட்சிங்.